அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத ஒரு கும்பலால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கட்சியா தான் அது இருக்குது. அதை சுட்டிக்காட்டும் வண்ணமாக அதனுடைய குறியீடாகத்தான் தேர்தல் ஆணையம் விசில் அடிச்சான் கொஞ்சுகளா அப்படிங்கிற மாதிரி விசில் சின்னத்தை கொடுத்திருக்கிறதா வந்து நான் பாக்குறேன். காளை மாடோ அது ஒரு ஜல்லிக்கட்டினுடைய தமிழர்களினுடைய பண்பாட்டின் அடையாளம், புலிங்கிறது ஒரு தேசிய விலங்கு. அப்ப இப்படி எல்லாம் நான் வரிசையா கேட்டுக்கிட்டு வந்தேன். ஒண்ணு ஒன்னையும் தேர்தல் ஆணையம் எனக்கு மறுத்துட்டாங்க. கடைசியில விவசாயிங்கிற ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையமா கொடுத்தது. எல்லா மேடைகளையும் ஏற போகும்போது சாட்டை துரைமுருகனோ இடும்பவன கார்த்தியோ நாம் தமிழர் கட்சிக்காரந்தாலோ யாராக இருந்தாலும் அண்ணன் seeman உட்பட உன் கொள்கை என்னப்பா, மக்களுக்கு நல்லது செய்ய போறேங்கிறது ஒரு கொள்கையா? அண்ணாமலை கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது சொன்னாரு, மக்கள் வந்து விஷன் கேட்கிறாங்க. அந்த விஷன்ங்கிறது அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, பாரதிய ஜனதா கட்சியில தான் விஷன் இருக்குன்னு அவரு நிரூபிக்க பாக்குறாரு. எந்த கட்சியிலையும் இந்த நாட்டை எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிற திட்டமோ செயல்பாட்டு வரைவோ எந்த கட்சியிலையும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க. இந்த நாட்டினுடைய ஆட்சி வரைவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஐம்பது வருடம் கழித்து வரக்கூடிய ஒரு மாணவன் கூட படித்தால் என்று சொன்னால் அவனுக்கு அரசியல் செய்யணுங்கிற அந்த எண்ணம் வந்துடும்.
காளியம்மாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டிஏ கூட்டணியில, அதாவது குறிப்பாக அதிமுகவில் இணைய போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து சென்ற கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் இப்போ இந்த அதிமுகவின் சார்பாக பல பட்டிமன்றங்கள்ல பேசி வருகிறார். இப்போ வந்து காளியம்மாள் அதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் அங்க இணைய போறாங்க அப்படின்றாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து இப்படி போறது அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக தனித்து நிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் தனித்து போட்டி போட்டாங்க அப்படின்னா நிச்சயம் திமுக வந்து தோல்வியைத்தான் சந்திக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.
உலகெங்கும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி திக்கற்று நிற்கும் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து வகையான தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் இமாம் சைபுல்லா அவர்கள். வணக்கம் அண்ணா.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கம்மா, நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேங்கண்ணா. இப்போ வந்து விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க. அது நேற்று கொடுக்கப்பட்டதுல இருந்து இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த விசில் seeman க்கு அடிக்கப்பட்ட விசில் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு போடுது. இது பாசிட்டிவா அவங்க சொல்றாங்களா நெகட்டிவா சொல்றாங்களா அப்படின்றத நீங்க விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
seeman க்கு அடிக்கப்பட்ட விசிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரிதான் எனக்கு தெரியுது. seeman க்கு அடிக்கப்பட வேண்டிய விசில் என்ன இருக்குது? முதல்ல விசில் சத்தத்தை கேட்ட உடனே அவங்க முதல்ல களத்துக்கு வரணும். ஈரோடு கிழக்குல தேர்தலை புறக்கணிச்ச விஜய் கட்சி, ஆஹ் பாராளுமன்றத்துல தேர்தலை புறக்கணித்த விஜய் கட்சி, அவங்க முதல்ல விசில் அடிச்சுட்டு விசில் அடிச்ச உடனே முதல்ல களத்துக்கு வாங்கப்பான்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் நக்கலாக அவங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கிறதா ஒதுக்கிறதா நான் பாக்குறேன். விசிலுங்கிறது வந்து ஒரு சில்லறைத்தனமான ஒரு குறியீடாகத்தான் அது இருக்குது. அந்த கட்சி எப்படி சின்ன பசங்களா ஒரு தற்குறின்னு சொல்றாங்கல்ல இப்ப சமூக வலைதளங்கள்ல, அது மாதிரி ஒரு அரசியல் மெச்சூரிட்டி இல்லாத, அரசியல் அனுபவம் இல்லாத, மக்களை எப்படி அணுகணும், வயதானவர்களை எப்படி அணுகணும், ஒரு கூட்டத்துல கூட போகும்போது பெண்களை எப்படி அணுகணும், குழந்தைகளை எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத ஒரு கும்பலால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கட்சியா தான் அது இருக்குது. அதை சுட்டிக்காட்டும் வண்ணமாக அதனுடைய குறியீடாகத்தான் தேர்தல் ஆணையம் விசில் அடிச்சான் கொஞ்சுகளா அப்படிங்கிற மாதிரி விசில் சின்னத்தை கொடுத்திருக்கிறதா வந்து நான் பாக்குறேன். இது வந்து இது வந்து ஒரு அனுபவ முதிர்ச்சியுள்ள ஒரு அரசியல் கட்சியாக அது தெரியல மக்களுக்கு.
இல்ல, இப்ப இந்த விசில் சின்னம் என்பது அவங்க விருப்பத்தோடு கேட்டு வாங்கிய சின்னம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப கொள்கை கூட்டம் சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா விவசாய சின்னம் வேணும் அப்படின்றாங்க. அது தமிழ் மக்களினுடைய இல்ல நம்மளுடைய நாட்டின் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய வகையில அவங்க சிந்தனை செய்யறாங்க. ஆனா இவங்க விசில் தான் எனக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க முதன்மையா அப்படின்னும் போது இவங்களுடைய மாற்றம் எதை பற்றி அப்படின்ற கேள்வி எழு எழுதுலன்னா இந்த இடத்துல.
நம் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, சிறுபுள்ள விவசாயம் வீடு வந்து சேராது அப்படின்னு. சிறுபுள்ளத்தனமான ஒரு தலைவன் தான், ஒரு மெச்சூர் இல்லாத ஒரு தலைவன் தான், அறிவார்ந்த ஒரு எதிர்கால தொலைநோக்கு சிந்தாத ஒருத்தன் தான் இந்த மாதிரியான சின்னத்தை எல்லாம் கேட்பான். அண்ணன் seeman அவர்கள் வந்து பல முறை மேடைகள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. நான் வந்து தேசிய விலங்கான ஆஹ் கா இது காளை மாடு சின்னம் கேட்டேன், புலி சின்னம் கேட்டேன். அதுகளுக்கெல்லாம் வந்து ஒரு தனித்தன்மை இருக்குது. காளை மாடோ அது ஒரு ஜல்லிக்கட்டினுடைய தமிழர்களினுடைய பண்பாட்டின் அடையாளம், புலிங்கிறது ஒரு தேசிய விலங்கு. அப்ப இப்படி எல்லாம் நான் வரிசையா கேட்டுக்கிட்டு வந்தேன். ஒண்ணு ஒன்னையும் தேர்தல் ஆணையம் எனக்கு மறுத்துட்டாங்க. கடைசியில விவசாயிங்கிற ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையமா கொடுத்தது.
இவங்க கேட்டு வாங்கல. அப்ப அந்த விவசாயி சின்னத்தையும் அவங்க கொடுக்க போகும்போது அண்ணன் என்ன கேட்டாராம், உயிர் உள்ள எந்த பொருளையும் சின்னமா கொடுக்கறது இல்லைன்னா அப்ப விவசாயி உசுரோட இல்லைங்கிறத நீங்க அஹ், ஒத்துக்கிறீங்களா? அதைத்தான் நீங்க கொடுக்குறீங்களா? விவசாயிகள் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்கிற குறியீடாகத்தான் இந்த விவசாய சின்னத்தை கொடுக்குறீங்களா அப்படின்லாம் அண்ணன் கேட்டிருக்காரு. இப்படி அவர் வந்து ஒரு அறிவார்ந்த தலைவன், மக்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த தொழிலை ஒரு அடையாளப்படுத்தும் வண்ணமாக அந்த சின்னம் இருந்ததுனால மைக்கு சின்னத்தை கொடுத்ததுக்கு பிறகும் கூட மீண்டும் எனக்கு விவசாய சின்னம் தான் வேணும், அதுதான் என் கட்சிக்கும் என்னுடைய கருத்தியலுக்கும் என்னுடைய கொள்கைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சின்னம். அது சின்னம் மட்டுமல்ல, என் மக்களினுடைய எண்ணமும் அதுதான். அதுதான் நான் வந்து என்ன சொல்றேன், அரசியல் இது வேளாண்மையை நம்ம அரசு தொழிலா மாத்துறதுக்கு அந்த விவசாயி சின்னம் ஒரு குறியீடா இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் வந்து மனதில் வைத்துதான் அவர் அந்த விவசாய சின்னத்தை கொடுத்திருக்காரு.
அந்த மைக் சின்னம் பத்தி நீங்க பேசுனீங்க இல்லைங்களா? விஜய் கொடுத்த மைக்கை வாங்கிதான் seeman வந்து பாத்தீங்கன்னா தேர்தல்ல போட்டியிட்டாரு.
உம்
இன்னைக்கு விசிலை பார்த்தவுடன் நாம் தமிழர் கட்சி கதறுவது ஏன் அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல டிவிகே ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு என்ன பதிலடி கொடுக்க போறீங்க?
இப்ப இப்ப சமீபத்துல ஒரு பெண் வந்து தவெகவினர் வந்து ஒரே விசிலு சத்தத்தை வச்சுக்கிட்டு போற வர பஸ்ல எல்லாம் அடிச்சுக்கிட்டு மக்களுக்கு வந்து ஒரு சவுண்டு இதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சத்தத்தை இரைச்சல் சத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சமூக வலைதளங்கள்ல ஒரு காணொலி பரவுது பாத்தீங்களா?
ஆமா,
ஆஹ் இந்த சத்தம் வந்து இரைச்சலை சமூகத்துக்கு வந்து இடையூறத்தான் ஏற்படுத்துமே ஒழிய அந்த விசில் சத்தம் வந்துங்கிறது மக்களுக்கு அது வந்து எந்த வகையிலையும் பயனடையாது. விசிலுங்கிறது வந்து விசில் சத்தமோ விசிலோ அது எதுக்கு பயன்படக்கூடியது? ஒரு விளையாட்டுக்கும் ஆஹ் ஒரு விளையாட்டுக்கும் அல்லது பேருந்து நிலையங்கள்ல சின்ன சிறு குழந்தைகளுக்கு வந்து விளையாட்டு காட்டுவதற்கும் ஆக கொடுக்கப்படக்கூடிய ஒரு பொருள் தான் அந்த விசிலுங்கிறது.
வியாபாரிகளுக்கு பயன்படணும்.
அதை கொண்டு வந்து தேர்தல் ஆணையம் சின்னம் கொடுத்துருச்சுங்கிறதுக்காண்டி அதை அந்த விசில் விசிலுங்கிற அந்த அந்த பொருளை அந்த சின்னத்தை உயர்த்தி பேசணுங்கிறதுக்காக வேண்டி seeman மீ அவங்களுக்கு வந்து என்ன தெரியுமில, seeman தான் விஜய் அவர்களுக்கு தடையாக இருப்பது. ஏன்னு கேட்டா உங்களுடைய கொள்கை என்ன?
seeman மட்டும் தானா, seeman தானா?
எல்லா மேடைகளையும் ஏற போகும்போது சாட்டை துரைமுருகனோ இடும்பவன கார்த்தியோ நாம் தமிழர் கட்சிக்காரந்தாலோ யாராக இருந்தாலும் அண்ணன் seeman உட்பட உன் கொள்கை என்னப்பா? மக்களுக்கு நல்லது செய்ய போறேங்கிறது ஒரு கொள்கையா? அது எல்லாருமே சொல்றாங்க. சாதாரண ரோட்ல போகக்கூடிய பொதுமக்கள் கூட சொல்லுவாங்க, மக்களுக்கு நல்லது நடந்தா சரிதான். எப்படி நல்லது நடக்கணும்? என்ன நல்லது நடக்கணும்? சாலை சரியா இருக்கணும், சாக்கடை வசதிகள் சரியா இருக்கணும், மக்களுக்கு கல்வி சிறந்த கல்வி கொடுக்கணும், நல்ல தரமான கல்வியை கொடுக்கணும், ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாத ஒரு கல்வியை கொடுக்கணும், அந்த கல்விக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். இப்படி அந்த செயல் திட்ட வரைவுகளை கொடுக்கணும்ல.
அண்ணாமலை கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது சொன்னாரு, மக்கள் வந்து விஷன் கேட்கறாங்க, விஷன் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு. அந்த விஷன்ங்கிறது அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, பாரதிய ஜனதா கட்சியில தான் விஷன் இருக்குன்னு அவரு நிரூபிக்க பாக்குறாரு. எந்த கட்சியிலையும் இந்த நாட்டை எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிற திட்டமோ செயல்பாட்டு வரைவோ எந்த கட்சியிலையும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து அந்த கட்சியில மட்டும்தான் ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க. இந்த நாட்டினுடைய ஆஹ் ஆட்சி வரைவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஐம்பது வருடம் கழித்து வரக்கூடிய ஒரு மாணவன் கூட படித்தால் என்று சொன்னால் அவனுக்கு அரசியல் செய்யணுங்கிற அந்த எண்ணம் வந்துடும். இப்படித்தான் நம்ம நாட்டை கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவனுக்குள் பிறந்துரும். அரசியல்னா என்னன்னு தெரியாதவனுக்கு கூட அந்த புத்தகத்தை படிச்சுட்டான் அப்படின்னா நாம இப்ப எப்படியாவது இந்த நாட்டின் அதிகாரத்தை பிடிக்கணுங்கிற ஆசை அவனுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு வரைவு புத்தகத்தை, ஒரு விஷன் கொண்ட ஒரு வரைவை வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டுல, இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியும் அப்படிலாம் செஞ்சதா நான் பார்த்தது இல்லை. அப்படி விஜய் அவர்களுக்கு தான் பயம். அவங்க அதாவது பல ஒரு பள்ளிக்கூட மாணவன் வந்து உனக்குத்தான் பயம் எனக்குத்தான் பயம்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமா எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி சில்லறத்தனமா தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு அதிர்ச்சி அரசியல் முதிர்ச்சியோட அவர் பேசல. எங்களை கண்டு அவங்க அச்சப்படுறாங்க, நாங்க எதுக்கு அச்சப்படணும்? அவர் யாரை கண்டு அச்சப்பட்டாரு? ஜெயலலிதா கருணாநிதி அவர்கள் உயிரோட இருக்கும் போதே கட்சியை ஆரம்பிச்சு அரசியல் பணத்தை களத்துக்கு வந்து அவங்களையெல்லாம் எதிர்த்து பல கருத்துக்களை பேசி சிறைக்கு சென்று பல்வேறு தலைவர்களை எல்லாம் எங்களுடைய முன்னோடிகள் அப்படின்ட்டு உயர்த்தி பிடிக்கிற அந்த தலைவனுக்கு உன்னை கண்டு ஏன் பயம்?
seeman அவர்களையும் சாட்டை அவர்களையும் எதிர்ப்பதற்காகவே ஆதவ் அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா டிவிகே பேச்சாளர், அவர் பெயர் குறிப்பிட விரும்பல, டிவிகே பேச்சாளருக்கு ஸ்டுடியோ முதற்கொண்டு அமைச்சு எதிராக பேசுங்கள் அப்படின்னு இவ்வளவு மும்முரமாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற செய்திகளும் கிடைத்திருக்கு.
உம் உம்
இதை எப்படி பாக்குறீங்க?
டிவிகே பத்தி இவ்வளவு நேரம் நம்ம மெனக்கட்டு பேசணுங்கிற அவசியம் இல்லை. அதுல ஒண்ணுமே இல்லை அதுல பேசுறதுக்கு. அது ஒரு இந்த ஒரு திரைப்பட நடிகர் ஒருத்தர் வந்து இங்க வான்னு ஒருத்தனை கூப்பிட்டு வந்து ஒரு பேப்பரை கொடுத்து அதுல ஒண்ணும் இல்லை கீழே போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போவாப்புல இல்ல.
ஆமா,
அது மாதிரிதான் இந்த கட்சி. அந்த கட்சி வெளியில வந்து அந்த கவர்ச்சியில ஒரு கட்சி நடக்குது, திரை கவர்ச்சியில சினிமா கவர்ச்சியில ஒரு கட்சி நடக்குதே ஒழிய அந்த கட்சியை பத்தி சிலாகிச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பெருமைப்படுத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, சிறுமைப்படுத்தி பேசுறதுக்கும் ஒண்ணும் இல்லை. அது மக்களுக்கே தெரியும். சிறுபிள்ளை விவசாயம் வீடு வந்து சேராங்கிறத மாதிரிதான் இவங்கெல்லாம் இன்னைக்கு பாருங்களேன், இந்த ஒரு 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 பொதுக்கூட்டத்துல வந்து ஒழுங்கான முறையில அமர்ந்து ஒரு தலைவன் பேசக்கூடிய பேச்சை கேட்பதற்கு கூட அவங்களுக்கு அந்த நெறிமுறைகள் தெரியல அப்படின்னா இவங்கள இவங்கெல்லாம் வந்து அதிகாரத்துக்கு வந்தாலோ இவங்கள்ட்ட எல்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனாங்களோ, இவங்க எல்லாம் என்ன எப்படி நடந்துக்கிடுவாங்க?
கண்டிப்பா. எனக்கு இன்னொரு கேள்வி என்ன எழுதுனா, இதை ஏன் நீங்க கடந்து செல்றீங்க? அவங்களையும் திருத்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குல்ல?
இருக்கு இருக்கு. அதுக்கு அண்ணன் seeman அவர்கள் பேச போகும்போது என்னை எவன் விமர்சிக்கிறானோ அவனுக்கும் சேர்த்துதான் நான் போராடுகிறேன்னு சொல்லி சொல்ல போகும்போது அவர் எல்லாத்துக்கும் சேர்த்துதான் நம்ம நாம் தமிழர் கட்சிங்கிறது எல்லா மக்களுக்கும், நாம் தமிழர் அரசியல்ங்கிறது எல்லா உயிர்களுக்குமானது அப்படிங்கிறத அவர் ஒவ்வொரு மேடையிலையும் தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்காரு. எல்லா உயிர்களுக்குங்கிறப்ப இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய இந்த வாலிபர்களுக்கும் அது பொருந்தும் தானே. விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த வாலிபர்களுக்கும் பொருந்தும். அந்த வாலிபர்கள் வந்து, அந்த இளைஞர்கள் வந்து ஒரு மோகத்துல சிக்கி இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஆசை அறுபது மோகம் முப்பதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி திரு கமலஹாசன் அவர்கள் வரப்போகும்போது எப்படி ஒரு தேர்தல்ல அவங்களுக்கு பாடம் கத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி ஒரு தேர்தலை சந்திச்சுட்டாரு அப்படின்னாலே அவருடைய அந்த கவர்ச்சி விலகிரும். இவ்வளவுதானா விஜய் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற வரைக்கும் தான் அது பெரிய ஆச்சரியமாவே இருந்துகிட்டு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. இந்த ஒரு தேர்தல், அந்த ஒரு தேர்தல் என்று நீங்க குறிப்பிடுறீங்க.
ஒரு பொருளை உம்
ஏற்கனவே கமலஹாசன் வந்ததால் தான் அந்த தேர்தலையே நாம் தமிழர் கட்சி அந்த எட்டு சதவீதம் எடுக்க வேண்டியது அடுத்த பாராளுமன்ற தேர்தல்ல எடுத்தது. இப்போ இந்த தேர்தலிலும் விஜய் வருகிறார் அப்படின்னா அப்ப இது வந்து மீண்டும் ஒரு தேவையில்லாத ஒரு தடை தானே.
ஆமா
உங்களுடைய வளர்ச்சி க ஒரு சாதாரண முயற்சி கிடையாது, பதினைந்து ஆண்டு கால வளர்ச்சி.
ஆமா
அப்படி இருக்கும்போது இந்த தடைகளை உடைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய பங்கு இப்போ சீமானினுடைய சுமையாக மாறி இருக்கிறதா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இருக்கு இருக்கு. அந்த தடைகளை உடைக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் சாட்டை துரைமுருகன் போராடுறாரு, இடும்பாவனம் கார்த்தி போராடுறாரு, எங்களை போன்ற நாங்களும் அது போன்ற இந்த சினிமா கவர்ச்சியை வந்து தகர்த்து உடைக்கணுங்கிறதுக்கு தான் நாமெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம். அதை எப்படியாவது இளைஞர்களுக்கு புரிய வச்சிடணும். ஒரு பொருளை காண்ற வரைக்கும் தான் ஒரு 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 விலை மதிப்புள்ள ஒரு பொருளை வந்து நீங்க என்ன செய்யறீங்க, வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு புது பைக் வாங்கினாலோ ஒரு புது மொபைல் வாங்கினாலோ அந்த அந்த அதனுடைய தாக்கம் அன்றைக்கு இரவு ஃபுல்லா நம்மளுக்கு தூங்க போகும்போது அதை பறிச்சுக்கிட்டே பார்ப்போம் தெரியுமா? நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டுல ஒரு புதுசா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா என் மகன்லாம் அந்த சைக்கிளை வந்து என்ன செய்வான், கட்டி பிடிச்சிக்கிட்டே தூங்குவான் இரவு முழுக்க. அன்றைக்கு ஒரு இரவுக்கு மட்டும். ஏன்னா அவன் மனசுல அவ்வளவு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் பொங்கி இருக்கும். அது மாதிரி இந்த ஒரு தேர்தலுக்கு வரைக்கும் அந்த இளைஞர்களுடைய அந்த கவர்ச்சி சிந்தனைங்கிறது அது இப்போதைக்கு மாத்த முடியாது. இதுல இந்த இருபத்தி ஆறு தேர்தல்ல மாத்த முடியாது. இந்த தேர்தலை கடந்ததற்கு அப்புறம் அடுத்து ஒரு ஆட்சி நடக்கும் தெரியுமா? அந்த ஆட்சியில பல ஒருவேளை துரதிருஷ்டவசமாக திமுக ஆட்சிக்கு வந்தாலோ அல்லது ஆட்சி அதிமுக ஆட்சிக்கு வந்தாலோ அவங்க ஒரு துன்பத்தை சந்திப்பாங்க பாருங்க. அப்போதான் அவங்களுக்கு புரியும், ஆகா தப்பு பண்ணிட்டோம், மொத்த ஓட்டையும் கொண்டு போய் ஒத்த கட்சிக்கு நம்ம கொடுத்தாதான் நம்ம ஒரு மாற்றுதலை மாறுதலை கொண்டு வர முடியும். seeman ஒருத்தவர் ஏற்கனவே எட்டு சதவீதம் இருக்க போகும்போது தேவையில்லாம விஜய்க்கு நம்ம போ ஓட்டை போட்டு நம்ம வீணாக்கிட்டோமே, இதுதான் வீணான ஓட்டுங்கிறது. ஏன் ஒரு ஓட்டு வீணா போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது இந்த மாதிரியான ஒரு நல்ல தலைவன் இருக்க போகும்போது தேவையில்லாம ஒரு சினிமா கவர்ச்சிக்கு போய் நம்ம வாக்கு செலுத்துங்கிறது வந்து வீணான வாக்கு. அப்பத்தான் அந்த இளைஞர்களுக்கு புரியும், நாம தவறு பண்ணிட்டோம். அவ்வளவு பெரிய ஆளுமை கொண்ட ஜெயலலிதா அவர்களுக்கே பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் தானே அந்த தவறுன்னு உணர்ந்தாங்க. ஒரு நாட்டையே நான் நாட்டின் முதலமைச்சரா இருந்தவங்க ஒரு தவறை செஞ்சுட்டு தான் அது தவறுன்னு உணர்றாங்க. அது மாதிரி இந்த இளைஞர் கூட்டம் வந்து ஒரு தவறை விஜய்க்கு வாக்கு செலுத்தி அந்த தவறை செய்துட்டு அடுத்த தேர்தலில் தான் நாம செஞ்சது தவறுங்கிறத உணர்வு போகும்போது அவங்களுக்கு அந்த இளைஞர்களுக்கு திருமணம் முடியும். அந்த திருமணம் முடிய போகும்போது அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும். வேலையில அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த டாக்ஸ், அவங்க குடும்பம் நடத்தக்கூடிய அந்த பொருளாதாரத்தினுடைய அந்த இதெல்லாம் வழிமுறைகள்லாம் அவங்கள பாதிக்க போகும்போது எலக்ட்ரிக் பில்லு, பால் விலை, குழந்தைக்கு தேவையான மருத்துவம், குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய எஜுகேஷன், கல்வி, இதையெல்லாம் ஒரு இளைஞன் அனுபவப்பட போகும்போது அவனுக்கு அப்பதான் அறிவு வரும். ஆகா நாம தவறான ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தி வாழ்க்கையை அஞ்சு வருஷத்தை வீணாக்கிட்டோம், இனி அந்த தவறை செய்யக்கூடாதுங்கிறப்ப ஒரு அஞ்சு வருஷம் அந்த இளைஞர்கள் திருந்துறது வரைக்கும் நாம தான் பொறுமையா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க அண்ணா. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்று மோடி வந்து மதுராந்தகத்துல என்டிஏ கூட்டணியில அந்த கூட்டணி குறித்து பேசுவதற்காக வந்திருக்கிறார். இந்த சமயத்துல நமக்கு வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, காளியம்மாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டிஏ கூட்டணியில, அதாவது குறிப்பாக அதிமுகவில் இணைய போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து சென்ற கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் இப்போ இந்த அதிமுகவின் சார்பாக பல பட்டிமன்றங்கள்ல பேசி வருகிறார். இப்போ வந்து காளியம்மாள் அதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் அங்க இணைய போறாங்க அப்படின்றாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து இப்படி போறது அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ திமுகல வந்து ராஜீவ் காந்தின்னு ஒருத்தர் போய் சேர்ந்தாரு. அவர் என்ன விளைவை ஏற்படுத்திட்டாருன்னு நீங்க நம்புறீங்க, நீங்க நினைக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்ல. அதேதான் அதேதான் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் அதுதான். அதே அம்மா அதே இதுதான் சகோதரி காளியம்மாள் அவர்களும் தான். எந்த தாக்கத்தையும் அது தமிழ்நாட்டுல ஏற்படுத்த போறதில்லை. அது வந்து அஹ் வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு பத்திரிகைக்கு அது ஒரு செய்தியா இருக்குமே ஒழிய, seeman மீது வந்து ஒரு அவதூறு அள்ளி தெளிக்கிறதுக்கு அது ஒரு ஒரு நாள் செய்தியா பயன்படுமே ஒழிய, அது எந்த விதமான அரசியல் தாக்கத்தையும் ஏற்படுத்த போறதில்லை. இன்னொன்னு, அந்த மாதிரி ஒரு கூட்டணியில போய் காளியம்மாள் சேருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு சந்தேகம்தான். ஏன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு விஜய விஜயை விட பத்து மடங்கு கூடுதலான அரசியல் அறிவு கொண்டவங்க அவங்க.
விஜய் கூட ஒப்பிடுறது கூட அது எனக்கு சரியான்னு தெரியல. காளியம்மாள் உண்மையாலுமே அரசியல் அறிவு உள்ளவங்க, அரசியல் தெளிவு உள்ளவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சகிப்புத்தன்மை இல்லை, ஒரு என்ன சொல்றது, அரசியல்ல ஒரு பக்குவம் இல்லாததுனால நாம் தமிழர் கட்சியை விட்டு அவங்க ஒதுங்கி இருந்தாங்கன்னு தான் நான் பாக்குறேன் அவனை ஒழிய, மற்றபடி அவங்க வந்து இது மாதிரியான கூட்டணிகள்ல போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலம் என்னவாகும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். சகோதரி காளியம்மாவுக்கு இது மாதிரி ஒரு கட்சியில போய் நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா நம்ம எதிர்காலம் என்ன ஆகுங்கிறத அவங்களும் சிந்திக்கக்கூடியவங்க தான், சாதாரண ஆள் இல்ல. அதனால அந்த மாதிரி தக்க தப்பா அவங்க செய்ய மாட்டாங்க. ஒருவேளை செஞ்சாலும் தமிழ்நாட்டுல அது ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்த போறது இல்லை.
கண்டிப்பா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி வலு சேர்க்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பிரேமலதாவும் சசிகலாவும் தான் பாக்கி இருக்காங்க. ஓபிஎஸும் வந்து இணைய போகிறார் அப்படின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இந்த பக்கம் திமுக கூட்டணியும் ஒரு பக்கம் வந்து வலுவாக இருக்கிறது. இதுல வந்து தனித்து நான் களமாட போகிறேன் அப்படின்னு வழக்கம் போல seeman அவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறாரு. கூட்டணிகள் வலிமையாகும் போது இந்த வாக்குகள் வந்து seeman எதிர்பார்ப்பது போல கணிசமாக கிடைக்குமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மையார் ஜெயலலிதா வந்து ஒரு கூட்டணி வச்சாங்க. மக்கள் நல கூட்டணி ஒரு பக்கம் இருந்துச்சு, அம்மையார் ஜெயலலிதா ஒரு பக்கம் நின்றாங்க, திமுக ஒரு பக்கம் நின்றது.
ஆமா.
அதுல என்ன லாஜிக் நடந்தது, மேஜிக் நடந்தது அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சாங்க, திரு விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி, திமுக வாசலுக்கு போயிருச்சு, சட்டமன்றத்துக்கு ஆஹ் வெளியே போயிட்டாங்க.
ஓ, தனித்து நின்று ஜெயிச்சாங்க.
திமுக தனிச்சு நிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் தனித்து போட்டி போட்டாங்க அப்படின்னா நிச்சயம் திமுக வந்து தோல்வியை தான் சந்திக்கும்.
இன்னைக்கு அதிமுகவால தனித்து நிக்க முடியுமா?
திமுகவினுடைய முடியாது முடியாது முடியாது. அந்த கெப்பாசிட்டி அவங்க இழந்துட்டாங்க, அந்த தகுதியை அவங்க இழந்துட்டாங்க. அதனால அவங்களால தனிச்சு நிக்கவும் முடியாது. நான் சொல்ல வர்றது என்னன்னா, மூன்று வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. என்ன அப்படி, அதுக்குத்தான் ரெண்டாயிரத்தி பதினாறு நான் உங்களுக்கு முன்னுதாரணம் காட்டினேன். அன்னைக்கு வந்து எல்லாம் மக்கள் எதிர்பார்த்தது வேற மாதிரி, மக்கள் நல கூட்டணி ஜெயிக்கும் அல்லது திமுக ஜெயிக்கும். ஆனா சம்பந்தம் இல்லாத ஒரு தீர்ப்பு தான் மக்கள் மன்றத்துல இருந்து வந்தது. அதே போலதான் இன்னைக்கு எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கூட்டணி ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்குது, கூட்டணி வலுவா இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ஊடகங்களும் ஆஹ் அரசியல் விமர்சனங்களும் பேசுறாங்களே ஒழிய, மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு தலைவன் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கான் அப்படிங்கறத யாரும் பார்க்கல.
ஆமா, பரப்புறாங்க.
கூட்டணி உறுதியா இருக்குங்கிறத யார் பார்ப்பாங்க அப்படின்னா, அரசியல் விமர்சர் விமர்சனர்களும் ஊடகங்களும் தான் கூட்டணி வலுவை பத்தி பேசுமே ஒழிய, மக்கள் என்ன செய்வாங்கன்னா எவன் நமக்கானவங்கிறத தான் மக்கள் பார்ப்பாங்க.
அந்த மேஜிக் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல சம்பந்தம் இல்லாம எல்லாரும் மக்களுக்கு மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு உருவாயிருச்சு, அதுதான் வெளில போகுதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க போகும்போது மக்கள் வேறு விதமான ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க பாத்தீங்களா? அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒண்ணு திமுக வென்றுச்சு அப்படின்னா seeman அவர்கள் எதிர்கட்சியா இருப்பாரு.
ஓ, எதிர்கட்சி தலைவராக.
இது ஆமா, இது ஒரு முனை. seeman அவர்கள் இன்றைக்கு மூணாவது இடத்துல இருந்து எதிர்கட்சியா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, அது வேற விஷயம்.
கருத்து கணிப்புகளும் அப்படிதானே சொல்லுது.
ஒருவேளை இவர் எதிர்கட்சி, seeman அவர்கள் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு அப்படின்னா, என்னுடைய என்னுடைய இதை சொல்றேன், அனுமானத்தை சொல்றேன் நான். எதிர்கட்சி ஆனார் அப்படின்னா ஆளுங்கட்சியாகத்தான் seeman அவர்கள் செயல்படுவார், திமுகவை இயங்க விடமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு கெப்பாசிட்டியும் அப்படிப்பட்ட ஒரு தர்க்க ஆற்றலும் வரலாறும் தெரிஞ்சு அவர் அந்த சட்டமன்றத்தை அவர் இயக்குவார். சட்டமன்றத்தினுடைய பேசு பொருளாக seeman தான் இருப்பாரு. இது ஒரு முனை. திமுக வென்றால் seeman அவர்கள் எதிர்கட்சி. அப்ப திமுக சரி குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது சதவீதம் மக்களுக்கு நல்ல திட்ட உதவிகளை செஞ்சே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை நிர்பந்தத்தை ஏற்படுத்துவார். அது ஒரு தாக்கம் இருக்கும். இல்ல அப்படின்னா ஆஹ் ஒருவேளை பிஜேபியினுடைய கூட்டணியால் தயவால் எடப்பாடி அவர்கள் திமுகவினுடைய அதிருப்தி அதிகமாக இருக்க இருக்கிற காரணத்தினால எடப்பாடி வெல்றாரு அப்படின்னாலும் திமுகவுடைய அதிருப்தியும் ஆஹ் எடப்பாடி அவர்களினுடைய கூட்டணி வலுவும் பலமா இருக்குது அப்படிங்கிற கோணத்துல வச்சு எடப்பாடி முதலமைச்சர் ஆனார் அப்படின்னா அப்பையும் seeman அவர்கள் எதிர்கட்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது பார்வை. இல்ல மூணாவது பார்வை, நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கும், திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று எதிர்கட்சியில் அமரும். இந்த மூன்றில் ஒன்று நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை.
இல்ல, அப்ப கூட அந்த இடத்துல நீங்க திமுக அதிமுக எதிர்கட்சியில அமரும்ன்றீங்க, ஏன் விஜய் எதிர்கட்சியில அமர மாட்டாருன்னு சொல்ல மாட்டீங்க?
அது சிறுபுள்ள விவசாயம் வீடு வந்து சேராதுன்னு இப்பதானமா சொன்னேன் நானு. அது என்ன இந்த நாளாகுமா?
அதனால சொல்றீங்க.
அவ்வளவு பெரிய கெப்பாசிட்டி கொண்ட, அறிவாற்றல் கொண்ட, வரலாற்று வல்லமைகள் கொண்ட, படித்த மாமேதைகள் கொண்ட திமுகவினுடைய தலைவர்களே வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆயிருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம், கேட்டிருக்கோம்.
ஆமா ஆமா.
அப்போ வந்து ஒரு சினிமா கவர்ச்சியை வச்சு உடனே ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆயிர முடியுமா? அது அவரு அவருடைய வாக்குகள் வந்து குறிப்பிட்ட வாக்குகள் இருக்குது, அது எட்டோ பத்தோ அது நமக்கு சொல்ல தெரியாது. இன்ன இன்ன வாக்கு சதவீதம் தான் அவர் எடுப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. கமலஹாசன் அவர்கள் ஒரு பத்து லட்சம் வாக்குகள் எடுப்பாருன்னு கூட நம்ம அனுமானிக்கல. சினிமா கவர்ச்சி, இந்த சினிமாக்காரனுக்கு யார் வாக்கு செலுத்த போறாங்கன்னு தான் நாமெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் அந்த சினிமா கவர்ச்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சினிமா கவர்ச்சிக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறத நாமளே அதுல இருந்து கத்துக்கிட்டோம். கமலஹாசன் இருந்து, டிடிவி தினகரன் இருந்து நம்ம ஒரு பாடம் கத்துக்கிட்டோம். அப்ப யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு வாக்கு சதவீத ஓட்டு விழுகும் போல, அந்த சூழல் வந்து என்னைக்குமே மக்கள்கிட்ட எப்பவுமே நிரந்தரமா இருந்துகிட்டே இருக்கும் போல அப்படிங்கிறத நாம உணர்ந்துகிட்டோம். அதனாலதான் சொல்றேன், விஜய் அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கோ எதிர்கட்சி ஆகிறதுக்கோ அதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லை. அவர் வெல்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒன்னே ஒண்ணு வேண்டுமானால் நடக்கும். விஜயினுடைய சினிமா கவர்ச்சி விஜய் ஒரு நபரை மட்டும் வேண்டுமானால் வெல்ல வைக்கும்.
அதனால என்ன பயன் கிடைக்கும் அண்ணா?
விஜய்ங்கிற ஒற்றை மனிதனை வேண்டுமா ஒற்றை மனிதனை வெல்ல வைக்கும் அவருடைய சினிமா கவர்ச்சி.
என்ன பயன் கிடைக்கும்?
என்னமா
என்ன பயன் கிடைக்க போகுது அதனால?
அதுதான், அதனால எந்த not use, எந்த பலனும் கிடையாது. அதனால
அப்ப அவர் முகத்தை தவிர வேற எதுவும் செல்லுபடி ஆகாதுன்றீங்க.
அந்த களத்தை கள ஆகாது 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 ஆகாது. அவர் அவர் ஒரு ஆளு ஜெயிக்கிறதுனாலயோ அந்த கட்சி வெல்ல போறது இல்ல. அவர் ஒரு ஆள் வெல்றதுனாலயோ சட்டமன்றத்துல எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போறது இல்ல. இங்க வந்து கருத்தியல் ரீதியாகவும் கொள்கைகள் ரீதியாகவும் மக்களினுடைய தமிழ்நாட்டின் பிரச்சனை, தமிழக மக்களின் பிரச்சனை, ஒவ்வொரு சமூகத்தினுடைய பிரச்சனை, கிறிஸ்தவர்களுக்கு என்ன பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரச்சனை, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்ன பிரச்சனை, கோனார்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒவ்வொரு சமூகத்தினுடைய பிரச்சனைகளையும் டேட்டாவா எடுத்து நாம் தமிழர் கட்சி கையில வச்சு தேர்தல் களத்தை சந்திக்க போகும்போது விஜய்ங்கிற அரசியல், விஜய்ங்கிற கட்சிங்கிறது வந்து அது காற்றுல பறந்துரும். இந்த கொள்கைக்கு முன்னாடி அது எதிர் நிற்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க அண்ணா. பல்வேறு அரசியல் சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ரொம்ப நன்றிமா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.